பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த அஞ்சலி வந்துட்டு ரொம்பவே ஆவேசமா இருக்கிறது மட்டும் இல்லாம, அந்த நகைய யார் எடுத்தாங்கன்னு தெரியட்டும். அதுக்கப்புறம் அந்த வீட்லயே அவங்க இருக்கக்கூடாது. அப்படிங்கிற மாரி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இலக்கியாவோட ரூம தான் ஃபர்ஸ்ட்டு தேடணும். ஏன்னா இலக்கியா தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சஸ்பெக்ட்டா இருக்காங்க இல்லையா? யாரா இருந்தாலும் சரி, இந்த பைரவியா இருந்தாலும் கூட சரி, இலக்கியா தான் இத பண்ணியிருப்பா அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஆத்திரத்தோட பேசிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இலக்கியாவோட ரூம்ல, இலக்கியா சம்மந்தப்பட்ட இடத்துல, இப்படி எல்லா இடத்துலயுமே தேடி பார்க்குறாங்க. நகைய காணோம். அதுவும் அஞ்சலி குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பேக்ல போய் பார்க்குறா. அங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகையே காணோம். அத பார்த்த உடனே சரியான அதிர்ச்சி அஞ்சலிக்கு. "ஐயய்யோ! இங்க தானே நம்ம நகைய வச்சோம். எங்கடா போச்சு?" அப்படின்ற மாரி வந்து நினைச்சிட்டு இருக்கா. அதாவது அஞ்சலி தான் பிளான் பண்ணி இலக்கியாவ இந்த வீட்ட விட்டு விரட்டுறதுக்காக இவ்ளோ பெரிய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவும், கௌதமும் அத மாஸ் காட்டி இந்த அஞ்சலியோட ரூம்லயே ஒரு இடத்துல பதுக்கி வச்சுறாங்க. இப்போ என் ரூம்ல வந்து தேடுனீங்கல்ல, அஞ்சலியோட ரூம்ல தேடணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ அடுத்ததா நேரா போய் அஞ்சலியோட ரூம்ல செக் பண்ணும்போது, அதாவது அஞ்சலியே வந்து பார்த்தீங்கன்னா தேடி பார்க்குறா. நானே எல்லாத்தையுமே காட்டுறேன் அப்படிங்கிற மாரி சொல்லி, கடைசியில தான் தெரிய வருது அஞ்சலியோட ரூம்ல தான் அந்த நகை இருக்குன்னு சொல்லிட்டு. அத பார்த்த உடனே அஞ்சலிக்கு சரியான அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருது. என்ன?